IPL 2024 தொடருக்கான மெகா ஏலத்திற்கு முன்பு மும்பை இந்தியன்ஸ் அணி இஷான் கிஷனை கழட்டிவிட்டது. தொடர்ந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் கிஷன் இடத்தை இந்திய வீரரால் நிரப்ப முடியவில்லை. வெளிநாட்டு விக்கெட் கீப்பர் பேட்டரான ரியான் ரிகில்டனை வைத்து அந்த இடத்தை சரி கட்டிவிட்டனர். கடந்த சீசனில் ரியான் ரிகில்டன் ஓபனராக ஆடி 14 போட்டிகளில் 388 ரன்களை அடித்தார். தற்போது ரோஹித் சர்மாவின் இடம்தான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இப்போது 38 வயதாகிறது. அடுத்த சீசனோடு ரோஹித் சர்மா ஓய்வு பெற வாய்ப்புள்ளது என்பதால் அவரது இடத்தை தற்போதே நிரப்பியாக வேண்டிய கட்டாயத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்கிறது. இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கு மாற்றாக மீண்டும் இஷான் கிஷனை அணிக்குள் கொண்டு வர மும்பை இந்தியன்ஸ் அணி முடிவு செய்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியுடன் பேச்சுவார்த்தையை துவக்கிவிட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்னவென்றால், மும்பை இந்தியன்ஸ் அணி பேச்சுவார்த்தையை துவங்கியவுடன் Kolkata Knight Riders, Rajasthan Royals ஆகிய அணிகளும் சன்ரைஸை தொடர்பு கொண்டு கிஷனை ட்ரேடிங்கில் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சன்ரைசர்ஸ் அணிக்காக கடந்த சீசனில் முதல் போட்டியிலேயே சதம் அடித்த இஷான் கிஷன் அடுத்து தொடர்ச்சியாக படுமோசமாக சொதப்பினார். 13 இன்னிங்ஸ்களில் 246 ரன்களை தான் அவரால் எடுக்க முடிந்தது. இதனால் தான் அந்த அணி இஷான் கிஷனை ட்ரேடிங்கில் அனுப்ப வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. இஷான் கிஷனும் தொடர்ச்சியாக அதிரடி காட்டி பார்மை நிரூபித்து மீண்டும் இந்திய அணியில் இடம் பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஆகையால் மீண்டும் பழக்கப்பட்ட அணிக்கே விளையாடினால்தான் தொடர்ச்சியாக அதிரடியாக ஆட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு செல்லத்தான் இஷான் கிஷன் விரும்புவார் என கருதப்படுகிறது. ஒருவேளை அடுத்த சீசனில் இஷான் கிஷனை மும்பை இந்தியன்ஸ் அணி வாங்கியனால் ரியான் ரிகில்டனை உட்கார வைத்துவிட்டு ரோஹித் கிஷனை ஓபனராக ஆட வைப்பார்கள். ரோஹித் எப்போது ஓய்வு அறிவிப்பாரோ அப்போது கிஷன், ரிகில்டன் ஆகியோர் ஓபனர்களாக இருப்பார்கள் என கருதப்படுகிறது. கடந்த 5 வருடங்களில் 2 முறை மட்டுமே மும்பை இந்தியன்ஸ் அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடிந்தது. அடுத்த சீசனிலும் படுமோசமாக சொதப்பும் பட்சத்தில் ஸ்டார் அந்தஸ்தை மும்பை இந்தியன்ஸ் அணி இழக்கும். இதனால் மீண்டும் அதிரடி ஆரம்பத்தை கொடுப்பதற்காக அணியில் அதிரடி மாற்றங்களை செய்ய உள்ளார்களா? பெரிய தொகைக்கு வாங்கப்பட்டு சொதப்பும் வீரர்களை வெளியேற்ற அந்த அணி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. IPL 19வது சீசனுக்கான மினி ஏலம் டிசம்பர் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் ஒன்றில்தான் நடைபெறும் என கருதப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.